श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். நித்யம் ஸ்ரீயா வசுதயா ச நிஷேவியமானம் நிர்வியாஜ நிர்பரதயா பரிதம் விபாதி வேதாந்தவேத்யமய வேகவதி சமீபே தீபப்பிரகாஷ இதி தெய்வதம் அத்விதீயம். சர்வாந்தர்யாமியான பகவான் ஸ்ரீமன் நாராயணன் பல க்ஷேத்திரங்களில், பல இடங்களில், பல புண்ணிய தீர்த்தங்களினுடைய கரையிலையும் பல புண்ணிய க்ஷேத்திரங்களினுடைய மத்தியத்திலும் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கும் பாகவதர்களுக்கும் அனுகிரகம் பண்ணிக்கொண்டு எழுந்தருளி இருக்கிறான். அதில் பிரதானமாக இருக்கக்கூடிய க்ஷேத்திரமான சப்த மோட்சபுரிகளில் பிரதான மோட்சபுரியான முக்தி தரும் நகரேழில் முக்கியமான நம் காஞ்சி மாநகரிலே இருக்கக்கூடிய சத்யவிரத க்ஷேத்திரத்திலே இந்த க்ஷேத்திரத்திற்கு முதல் பகவானாகவும் இங்கு நடந்த பிரம்மா பண்ணின அஸ்வமேத யாகத்தில் முதலாக தோன்றிய பகவானான விளக்குழி பெருமாள் தீபப்பிரகாசன் என்று சொல்லக்கூடிய பகவான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திவ்யதேசமான திருத்தண்கா என்கிற திவ்யதேசம். இந்த க்ஷேத்திரம் ஹிமோபவனம் என்று அழைக்கப்படுகிறது. ஹிம உபவனம், குளிர்ந்த காடு, குளிர்ந்த தோட்டம் என்று இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகிமை விரிவாக புராணங்களிலே கூறப்படுகிறது. இந்த ஹிமோபவனத்தில், இந்த திருத்தண்கா திவ்ய க்ஷேத்திரத்தில் தீபப்பிரகாசன் ஸ்ரீதேவி நாச்சியாருடனும் பூமாதேவி நாச்சியாருடனும் மரகதவல்லி தாயாருடனும் எழுந்தருளி இந்த க்ஷேத்திரத்திலே அனைவருக்கும் சேவை சாதித்து கொண்டு எழுந்தருளி இருக்கிறான். இந்த க்ஷேத்திரத்தில் பல புராண பிரசித்தமான நிகழ்வுகளும் இருந்தது. அதே போன்று இந்த க்ஷேத்திரத்தில் இன்னொரு பிரதானமான முக்கிய அம்சம் என்னால் திருவேங்கடமாநகரிலே இருக்கக்கூடிய சாட்சாத் திருவேங்கடமுடையான் இந்த தொண்டமண்டலத்திலே சத்யவிரத க்ஷேத்திரத்திலே கண்டாவதாரமாக திருப்பதி திருவேங்கடமுடையானின் மணியுடைய அம்சமாகவும் சாட்சாத் திருவேங்கடமுடையானாகவேவும் இங்கு அவதாரம் செய்துள்ளார். வெங்கடேஷாவதாரோயம் தத் கண்டாம் சோதவா பவேத் யதீந்திராம் சோதவேத்யேவம் விதர்க்கியாயாஸ்து மங்களம் என்று இவருடைய பிரபாவங்கள் சொல்லப்படுகிறது. இந்த வேதாந்த தேசிகன் ஜென்மஸ்தானமாக இந்த திருத்தண்கா திவ்யதேசம் அமைகிறது. இந்த க்ஷேத்திரத்திற்கு தூப்புல் என்கிற மற்றொரு பெயரும் உண்டு. தூப்புல், தூய்மையான புல்.
சுத்தமான தர்ப்பங்கள் நிறைந்த காடாக இந்த க்ஷேத்திரம் உள்ளதால் தூப்புல் என்று இந்த க்ஷேத்திரத்திற்கு திருநாமம் பிரசித்தமாயிற்று. இந்த க்ஷேத்திரத்திலே வேதாந்த தேசிகன் 753 வருடங்களுக்கு முன்பாக திருவவதாரம் செய்து இந்த க்ஷேத்திரத்திலே எழுந்தருளி பல திவ்யதேச எம்பெருமான்களை மங்களாசாசனம் செய்து பல ஸ்தோத்திரங்கள், கிரந்தங்கள், வாத கிரந்தங்கள், நாடகங்கள், காவியங்கள் போன்ற பல கிரந்தங்கள், 100க்கும் மேற்பட்ட கிரந்தங்களை அருளி செய்து சிஷ்ட பரிபாலனம் செய்து கொண்டு எழுந்தருளி தர்ம சம்ஸ்தாபனம் செய்து கொண்டு எழுந்தருளி இருந்தார். இந்த சுவாமியினுடைய எழுந்தருளி இருக்கக்கூடிய ஜென்மஸ்தானம் எப்படி அயோத்தியா நகரம் ராமனுடைய ஜென்மஸ்தானமோ, மதுரா கிருஷ்ணனுடைய ஜென்மஸ்தானமோ, அதே மாதிரி ஆச்சாரிய சிரேஷ்டரான சுவாமி வேதாந்த தேசிகனுடைய ஜென்மஸ்தானம் இந்த தூப்புல் என்கிற திவ்ய க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்திலே இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய வேதாந்த தேசிகன் திருமலையிலே இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையான் எப்படி அனைவருக்கும் கேட்டதெல்லாம் கொடுத்து ஆசீர்வதித்து அனைவரையும் வாழ்விப்பாரோ, அதே மாதிரி இங்கு இருக்கக்கூடிய வேதாந்த தேசிகனும் அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டு எழுந்தருளியிருக்கிறார். இந்த க்ஷேத்திரத்திலே இந்த வேதாந்த தேசிகனுக்கு மகா சம்பிரோக்ஷணம் நடைபெற இருக்கிறது. வருகிற 4ஆம் தேதி இந்த மகா சம்பிரோக்ஷணம் நடைபெறுகிறது. அதற்காக இன்று முதல் இந்த க்ஷேத்திரத்திலே கும்பஸ்தாபனம் இத்தியாதிகளெல்லாம் நடைபெற்று வேதபாராயண திவ்ய பிரபந்தங்கள் ஸ்தோத்ரானுசந்தானங்களுடன் இந்த சம்பிரோக்ஷண மகோத்சவம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த க்ஷேத்திரத்திலே வேதங்கள், திவ்ய பிரபந்தங்கள், ஸ்தோத்திரங்கள், சாஸ்திரங்கள் அனைத்தும் இந்த மகா சம்பிரோக்ஷணத்திற்கு அருளி செய்து பகவானுடைய திருவடியிலே அதை சமர்ப்பித்து வேதாந்த தேசிகனுடைய மகா சம்பிரோக்ஷண தினத்தன்று அனைத்தும் சுவாமியினிடத்திலே சாற்றுமுறையாக உள்ளது. அதற்காக ஹோமங்கள், கும்பஸ்தாபனங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகையால் அனைத்து பக்த கோடிகளும் இந்த மகா சம்பிரோக்ஷணத்திற்கு எழுந்தருளி தீபப்பிரகாசன் மரகதவல்லி தாயாருடைய கிருபைக்கும் ஆச்சாரிய சிரேஷ்டரான ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ராமானுஜருக்கு அடுத்தபடியான ஆச்சாரிய சிரேஷ்டரான வேதாந்த தேசிகனுடைய அருளையும் பெற்று அவருடைய திருவடியும் தொழுது வேதாந்த தேசிகனுடைய தீர்த்த பிரசாதாதிகளையும் வாங்கி கொண்டு தூப்புல் மாபுருடன் பாதம் வணங்குமினே என்று அவருடைய குமாரர் அருளி செய்தபடி வேதாந்த தேசிகனுடைய திருவடியை தொழுதும் அவருடைய பிரசாதங்களை ஸ்வீகரித்தும் அவர் வழி நாம் சென்று நம்முடைய பாகவத ஆச்சாரியர்களுடைய கிருபைக்கு பாத்திரராகும்படி பிரார்த்தித்துக் கொள்கிறோம். வருகிற வெள்ளிக்கிழமை அன்று ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இந்த மகா சம்பிரோக்ஷண வைபவம் காலை 5:15 மணி முதல் 6:30 மணி வரை நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் பாகவதர்களும் எழுந்துள்ளும்படி பிரார்த்திக்கிறோம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.
இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்கள் Darshan TV மற்றும் kanchi dharsan tv YouTube சேனலில் நேரலையில் காண தவறாதீர்கள்.